செல்வம் செல்வம் நிறைய செல்வம் யாரிடத்திலே இருக்கிறதோ அவனை செல்வந்தன் என்று உலகம் கொண்டாடுகிறது. நபிகளார் சொல்லுகிறார்கள், லைசல் கினா அன் கசரத்தில் அருள், உலகத்திலே பயன்படுத்துகிற பொருட்கள் அதிகமாக யாரிடத்திலே இருக்கிறதோ அவனை செல்வந்தன் என்று நான் சொல்ல மாட்டேன். அவன் செல்வந்தன் இல்லை. உலகம் அப்படித்தான் சொல்லும். உலகம் சொல்ற இலக்கணத்துக்கு மாற்றமா சொல்றதா சொல்றாங்க. யாரு கையில நிறைய செல்வம் இருக்குதோ, காசு பணம் இருக்குதோ அவனை செல்வந்தன் என்று உலகம் கொண்டாடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இல்ல நான் அவனை செல்வந்தன் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவனுக்கு நிறைய தேவை இருக்குப்பா, ஐம்பது கோடி வச்சிருக்கான், ஆனாலும் இன்னும் ரெண்டு கோடி பத்தாக்குறை, எதுக்கு? பக்கத்தில் உள்ள பிளாட்டை முடிக்கிறதுக்கு இல்லையே அப்படிங்கிறானே. உனக்கு பத்தல, நீ என்ன செல்வந்தன்? நீயே தேவையுடையவனாக இருக்கிறாய். எவன் தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி விட்டது, எனக்கு போதுமான அளவுக்கு எல்லாம் இருக்குப்பான்னு சொன்னா அவன் செல்வந்தன். உனக்கு வலாக்கின்னல் கினா கினன் நஃப்ஸ், போதும் என்ற மனம் எவனுக்கு இருக்கிறதோ அவனே செல்வந்தன். நபிகளார் சொல்லுகிற இலக்கணம், உலகம் சொல்லுகிற இலக்கணத்தை அப்படியே தலையில மாத்தி போடுறாங்க.